அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் நம்ம பள்ளிகளை சுற்றி வயல்களில் சுற்றி இருக்கக்கூடிய சூழலியல் சார்ந்த விஷயங்களை நம்ம கவனிக்கிறோம். இந்த உற்றுநோக்கும் பண்பு மூலயமா இப்போ இந்த இடத்துக்கு நம்ம வரும்போது என்ன பார்த்துருக்கோம், அங்கே பாருங்க, அந்த எறும்பு சிவப்பெரும்பு அப்படின்னு சொல்லுவாங்க, முசுடுன்னு சொல்லுவாங்க, இங்கே முசுருன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, இங்கே போயிட்டு இருக்கு பாருங்க. சரி, இந்த எறும்பு என்ன பண்ணும்னா இதே போல் மரங்கள்லாம் எப்பொழுதுமே வாழும். இப்போ இந்த மரத்தோட பேர் மஞ்சனத்தி மரம், நுணா மரம்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்களேன், நீங்கள் இந்த இடத்துல கிட்டக்க வந்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல பாருங்கள், இந்த இலைகளையே மடித்து இந்த இடத்துல உருவாக்கியிருக்கு பாருங்க, கூட உருவாக்கியிருக்கு பாருங்க. இது இது வந்து கடிக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு அமிலத்தன்மை உருவாகும். சரிங்களா? இப்போ பாருங்களேன், இந்த அமிலத்தன்மையை நமக்கு வந்து அமிலத்தன்மையை வந்து நமக்கு உருவாகி நமக்கு ஒரு சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தும். இதில் என்ன அந்த பூச்சிகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா, இது வந்து இந்த நன்மை சேர்க்க பயக்கக்கூடிய பூச்சிகளில் எறும்பு வகையில் இது ஒன்று. இது என்ன பண்ணுன்னா, மரங்கள் இருக்கு இல்லையா, இந்த மரங்களில் இருக்கக்கூடிய பூஞ்சைகள் மரத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த பூச்சிகள்லாம் சாப்பிட்டு இவங்க மரங்களுக்கு நோய் இல்லாமல் இவங்க வந்து பார்த்துப்பாங்க. இப்போது இந்த இதோட இனங்கள்லாம் எல்லா இடங்கள்லையும் அழிஞ்சிட்டு வருது. அப்போ காரணம் என்னன்னா, நாம் ரசாயனங்களை பயன்படுத்தும் போது, பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தும் போது, நிலங்க நிலப்பரப்பில் வயல்வெளிகளில் நம்ம பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல்ஸை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா, இந்த மாதிரி நன்மை செய்யக்கூடிய பூச்சி இனங்கள் எறும்பு இனங்களும் தொடர்ந்து என்ன ஆகுதுன்னா அழிக்கப்பட்டே வருது. அப்போ இதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், களைக்கொல்லியோ அல்லது பூச்சிக்கொல்லியோ செயற்கை ரசாயனங்களோ நம்ம பயன்படுத்தாமல் இருந்தோம்னா இந்த மாதிரி நல்ல பூச்சிகளையும் எறும்புகளையும் பறவைகளையும் நம்ம பாதுகாக்க முடியும். இப்படி நம்ம பாதுகாத்தோம்னா என்ன ஆகும்னா, நம்ம சுற்றுப்புற சூழலில் ஆரோக்கியமான ஒரு வாழ்வியலை நம்ம மேற்கொள்ள முடியும். இப்போ நம்ம ப ப பயன்படுத்துகிற சின்ன சின்ன ரசாயனங்கள் இந்த மாதிரி பூச்சிகள்லாம் அழிச்சிருது. புரியுதுங்களா? இப்போ இது மாமரத்தெல்லாம் இருக்க மாமரத்தோட இலைகள் அப்படியே அழகாக பின்னி அதுக்குள்ளேயே ஒரு நுட்பமாக மழை பெய்தா கூட இது உள்ள தண்ணி போகாது. இது எப்படி கட்டிருக்கு பார்த்தீங்களா, வான் நோக்கி கட்டிருக்கு பார்த்தீங்களா, அப்படி இப்படி கூம்பு மாதிரி பிரமிட் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஸ்ட்ரக்சருக்கு அந்த அமைப்புக்கு ஒரு வலிமை உண்டு. இதில் மழை தண்ணி படும்போது சைடில் வழிஞ்சு ஓடிடும். அப்போ தன்னோட கூட பாதுகாத்துக்க ஒரு பயோடிகிரேடபிள், இது கீழே பிச்சு போட்டால் கூட என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக செதஞ்சு காணாமல் போயிடும். அப்போது இந்த மாதிரியான எளிமையான ஒரு வாழ்வியலையும் இப்படி ஒரு அமைப்பையும் நாம் வந்து உற்று நோக்குவதன் மூலயமாக அப்சர்வேஷன், நாம் என்ன சுற்றுப்புறத்துலேருந்து கவனிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழலியல் சார்ந்த அறிவை கொடுப்பதற்காக தான் இந்த இளம் பசுமை ஆர்வலர் பயிற்சி திட்டமும் விழிப்புணர்வு முகாம்களும் பள்ளிகள் தோறும் நம்ம மாவட்ட ஆட்சியரோட அறிவுறுத்தலின்படி பள்ளிக்கல்வித்துறையோட இணைந்து இந்த தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் ஆசிரியரோட நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பயணிச்சிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ இதில் வந்து நீங்கள் சந்தேகம் கேட்கலாம். வராங்க பாரு, நம்ம நம்ம தொந்தரவு பண்ணும்போது என்ன ஆகும், வெளில வராங்க பாரு, எல்லாம் வராங்களா வராங்களா? பொதுவாகவே இந்த மாதிரி நம்ம இது ஒரு தவறான முறை. இப்போ உங்களுக்கு ஒரு செய்திக்காக நம்ம சொல்கிறோம், இந்த மாதிரியான ப பறவைகளை பார்க்கும்போது, பூச்சிகளை பார்க்கும்போது, நுண்ணுயிரிகளை பார்க்கும்போது, எறும்புகளை பார்க்கும்போது தொந்தரவு பண்ணக்கூடாது. அப்போ நமக்கு ஆபத்துங்கும் போது என்ன ஆகுது, அதில் இருக்கிறவங்கெல்லாம் உள்ளே வராங்க. ஏன் அது அடுத்த தலைமுறை பரப்புவதற்காக, அடுத்த தலைமுறை உருவாக்குவதற்கான சின்ன சின்ன குட்டிகளை உள்ளே பாதுகாத்து வச்சிருக்கு. இதை நம்ம நாம் பாதுகாக்கணும். நம்ம பார்க்க போகும்போது வயல்வெளிகளை தெரிஞ்ச தெரியாமலும் நிறைய எறும்புகள் நிறைய பூச்சிகளை நம்ம மிதிச்சு சாவடிக்கிறோம் இல்லையா? நம்ம தெரிஞ்சு இப்படி ஒரு விஷயத்த நம்ம செய்யக்கூடாது.
சரிங்களா? ஏன்னா இந்த பூமி என்பது எல்லா உயிர்களுக்குமானது. இந்த பூமி என்பது என்னது? எல்லா உயிர்களுக்குமானது. அப்போ எல்லா உயிர்களையும் சிதைக்காத வண்ணம் எல்லா உயிர்களோடையும் ஒன்றிணைந்த ஒரு வாழ்வியலை மேற்கொள்வதற்காகத்தான் இந்த சுற்றுச்சூழல் பயணங்களை உங்கள் பள்ளி மாணவர்களுக்காக நம்ம இப்போ பயணிச்சிட்டு இருக்கோம். சரியா? வேற என்ன சந்தேகம்? சின்ன சின்ன குருவிகள், தேன் சிட்டு, அந்த தூக்குனாங்குருவிலாம் என்ன செய்யும்? அந்த இலைகளை பின்னும். அது அவ்வளோ மெ மெலிசா அவ்வளோ எடை கம்மியான ஒன்று. அது அப்படியே ஒரு இலையிலே போய் என்ன செய்யுது? அப்படியே ஒன்றுக்கு ஒன்று தையல் குருவி மாதிரி பின்னுது. இது வந்து என்ன, இந்த சலைவான்னு சொல்லக்கூடிய இந்த எச்சில் மாதிரி ஒரு சுரப்பியை வச்சு இலைகள் அப்படியே மடித்து மடித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபங்கஸ் மாதிரி ஒ- ஒட்டும்.
சிலந்தி பூச்சி வலை கட்டும்லடா, பாத்திரியா?
அதே போல தான் சிலந்தி பூச்சி மாதிரி தான் இது ஒரு நுட்பமான ஒன்று.
அது எதுக்கு? ஆ, இறைக்காக.
ம்
சரியா? பிற பூச்சிகளை வந்து.
அது மொத்தமாக போயிருமா சார்?
என்ன கேட்டால் இது இப்போ உணவு தேடும்போது எல்லாமே போயிருமா? அப்படி இல்லை. கோழி நம்ம அடகாக்கும் போது என்ன ஆகுது? தாய் கோழி எப்பொழுதுமே அந்த முட்டையை விட்டு போகாது, சேவல் தான் போகும். அதே போல் எல்லா உயிரினங்கள்லையும் அதை பாதுகாப்பதற்காக ஒன்று ஒவ்வொரு உயிரினங்களும் இருக்குது. குளவிகளை பார்த்துருப்பீங்க. இந்த குளவிகளை பார்க்கும்போது அது வந்து என்ன செய்யுது? அதோட அந்த ஸ்பாஞ்சு மாதிரி ஒரு சலைவா மாதிரி இருக்கும். அதோட நுண்ணுயிரி அது தலைமுறை அது கு- குட்டி குஞ்சு பிரிக்கிறதுக்காக என்ன செய்யும்னா உள்ள ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்கும். அது ஒரு ஜூசி மேட்டர், அது ஒரு புரோட்டீன், அது நம்ம கூட சாப்பிடலாம். இப்போ என்ன ஆகும்னா மற்ற பறவைகள்லாம் இருக்குது பார்த்தியா? இப்போ மற்ற பறவைகள்லாம் அந்த புழுக்களை சாப்பிட்றதுக்காக என்ன செய்யும்? வந்து பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டு போயிடும். அப்போ அந்த தம்பி கேட்ட மாதிரி எல்லாமே ஒரே நேரத்தில் உணவு தேடி போகாது. அதை பாதுகாப்பதற்காக ஒன்று இருக்கும். இப்போ தேன் கூட்டில் இருக்க தேனியை பார்த்துருப்போம். அதில் இருக்கிற வந்து அடுத்த கூட்டு புழுக்களை உருவாக்கி அடுத்த தலைமுறை உருவாக்குறதுக்காக வேலைக்கார தேனி, ராணி தேனின்னு பல்வேறு தேனீக்கள் இருக்குது. அதில் தே தேன் எடுக்க போகிறதுக்கு சில ப வந்து தேனீக்கள் ப பயணிச்சுட்டே இருக்கும், தொடர்ந்து பயணிக்கும். கூட்டை பாதுகாப்பதற்காக சில பேர் இருப்பாங்க. சரியா? அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்பொழுதுமே உள்ளே கொஞ்சம் பேர் சேஃப்டியாக இருப்பாங்க. நம்ம இதை ப- வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. இந்த காணொலிக்காக நம்ம அதை பிரிச்சுட்டோம்னா அதை கூட்டை டேமேஜ் பண்ணுற மாதிரி. சரியா? அப்படி செய்யக்கூடாது நம்ம. அதனால் நம்ம இது உள்ள இருக்கிற அமைப்பை நம்மளால் சரியாக காட்ட முடியாது. ஏன்னா நம்ம அதோட வாழ்வியலை சிதைச்சிடக்கூடாது. அதுதான் நம்ம வகுப்பெடுக்கிறங்கிற பேரில் அது தொந்தரவு பண்ணணுமா, ரொம்ப இது பண்ணோம்னா அது என்ன அஃபெக்ட் ஆகும். நம்ம நோக்கமே நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்கணுங்கிறதுக்காகவும் இந்த உயிரிகளை எல்லாம் நம்ம நேசிக்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ எந்த ஒரு இந்த மாதிரி ஒரு வாழ்வியலை மேற்கொள்ளும் போது நம்ம இதை தொந்தரவு பண்ணாமல் வாழணும். வேறு சந்தேகம்?